Kanni Theivam Thunai. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்லும் முன் ஒரு சில கருத்துக்களை கூற இருக்கிறேன். அன்பானவர்களே, உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் நேரடியாக என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள். ஆனால் அது கேள்விதான் என்று நான் இங்கே அனுப்பிவிடுகிறேன். பின்பு இங்கே யூடியூப்பில் நான் பேசும்போது நம்மளுடைய கன்னி தெய்வம் சேனலில் அதை பற்றி பேசுகிறேன். ஆனால் நேற்று ஒரு சகோதரி அனுப்பியிருக்கிறாங்க. அது எனக்கு நான் கேள்வின்னு நினச்சி பேராகிராஃபை ஃபுல்லாக இருந்து வாசிச்சுட்டு கடைசியாக ஒன்று போட்டிருக்கிறாங்க, இதை சேனலில் சொல்லாதுங்க அப்படின்னு. இதுதான் சிக்கலை. என்னிடம் பேச வேண்டுமென்றால் நிச்சயமாக கன்னி தெய்வத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் மட்டுமே நீங்கள் மெசேஜாக எழுதி அனுப்ப வேண்டும். இல்லையெனில் எனக்கு ஃபோன் செய்து பார்த்து ஃபோனில் என்னுடைய லைன் கிடைத்துவிட்டால் நீங்கள் அதன் மூலமாக பேசிக்கொள்ளலாம். அன்பு உறவுகளே, தெளிவாக சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டும் குடும்ப கதைகளெல்லாம் பேச வேண்டாம். ஒரு கன்னி தெய்வத்தை வழிபடுவது எப்படி, ஒரு கன்னி தெய்வத்தை தெரிந்து கொள்வது எப்படி, உங்கள் வீட்டில் நடந்த சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் கருத்தை மட்டும் பகிரவும். முழு பேராகிராஃபாக பத்து பேஜ் இருபது பேஜ் பண்ணி ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. வாசிக்கிற எனக்கும் ஞாபகம் இருக்க வேண்டும். ஆகவே தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்னிடத்தில் கன்னி தெய்வத்தை பற்றி மட்டும் பேசுங்கள். போகிற போக்க பார்த்தா பேய் விரட்டுறது தொழிலாயிரும் போல இருக்குது. நான் உலக மக்களுக்கு கன்னி தெய்வத்தை சொல்லி கொடுத்து கன்னி தெய்வத்தை வழிபடுவது, வழிபட்டு அந்த குடும்பங்கள் வாழ்வதை நான் கண்கா கண்கூடாக பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் கன்னி தெய்வத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன். ஆனால் இங்கே என்ன நடக்குன்னா, அண்ணே எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருக்கனே, அண்ணே என் சொந்தக்கார வீட்டில் ஒரு பேய் பிடிச்சிருக்கனே இப்படின்னு சொல்லி பேய்களை கூட்டி வரும் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாமளும் சும்மா விடுறதில்லை. சரி வாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லி அந்த பேயை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதித்து அத்தை தெய்வங்களின் ஆசீர்வாதத்தால் நிறைவு செய்து கொடுக்கிறோம். அது மட்டுமல்ல, பல பேர் என்னிடத்தில் வருவார்கள். ஆனால் பதில் கொடுப்பது நான் ஒருவனே. அதனால் அந்த ஒருவனால் எவ்வளவு இயலுமோ அவ்வளவுதான் பணி செய்ய முடியுமே தவிர இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி ஒரு மணி நேரம் பயணம் செய்து விடலாம். மூணு மணி நேரமாவது ஓய்வு என்று ஒன்று வேண்டும். ஆகவே அன்பு உறவுகளே, தேவையான கருத்துக்களை என்னிடத்தில் பகிருங்கள். கன்னி தெய்வத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அறிந்து கொண்டு அந்த கன்னி தெய்வத்தை நன்கு வணங்குங்கள். நம்ம வீட்டில் கன்னி எடுத்துட்டால் மட்டும் நம்ம சாதிச்சிடலாமான்னா முடியவே முடியாது.
படிச்சுட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டா அவன் சைன் பண்ண முடியுமானா முடியாது. படிச்சுட்டு அந்த படிப்புக்கு தகுந்த உத்தியோகத்தில் இருந்து வேலை செய்தால் மட்டுமே அவன் முன்னேற இயலும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே ஒரு தெய்வத்தை உங்கள் வீட்டில் எடுத்துக்கொண்டு விட்டால் நீங்கள் வெற்றியடைந்து விடலாம், வாழ்வில் மிகப்பெரிய இடத்திற்கு வந்து விடலாம் என்றால் முடியவே முடியாது. அந்த கன்னி தெய்வத்தை முழுமையாக நம்பி பிடித்து வணங்கும் பொழுது உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுதான் உண்மை. நேற்று ஒரு அன்பு பிள்ளை மிகவும் வேதனையை நம் பதிவில் குறிப்பிட்டிருந்தார். தனது தந்தை இறந்ததை, தன் தாயின் தனிமையை மற்றும் அங்கே உள்ள துஷ்ட ஆவிகளின் பிரச்சனையை அனைத்திலும் இருந்து அவர் நிச்சயமாக விடுபடுவார்கள். அவர்கள் இல்லத்தில் அவர்களுடைய கன்னி தெய்வம் முறையாக எடுத்து அவர்கள் வாழ்வில் வளம் பெற நலம் பெற மனதார வாழ்த்துகிறேன். அதற்கு நான் அந்த பதிவில் கூறியிருந்தேன், இந்த குழந்தைக்கு நல்லபடியாக திருமணம் நடைபெற வேண்டும், அந்த வீட்டிலேயே நடைபெற வேண்டும், மேலச்சத்தம் கேட்பதை கேட்டு அறிந்து ஓட வேண்டும் அந்த பில்லி சூனிய ஏவல் துஷ்ட ஆவிகள் எல்லாம் என்று கூறியிருந்தேன். அதுபோல் அவர்களுடைய கன்னி தெய்வத்தை எடுப்பதற்கு அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக செய்வோம். மகிழ்ச்சி. அதற்கு கலைவாணி என்ற ஒரு சகோதரி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை. அன்பு சகோதரி, கலங்காமல் இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் நீங்கள் சரியான இடத்தில் சரியான அன்பரிடம் வந்து சேர்ந்து விட்டீர்கள். கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி கலைவாணி அவர்களே. நிச்சயமாக நாம் சரியான இடம்தான். நிச்சயமாக அவர்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லி அவர்களுடைய மன பாரங்களை போக்கி அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்போம். அடுத்தபடியாக ஒருவர் எழுதி அனுப்பியிருக்கிறார். அனைத்து கன்னி தெய்வங்களும் அந்த பெண்ணுக்கும் அவள் குடும்பத்துக்கும் அனைத்து கன்னி தெய்வங்களும் ஆசீர்வதிக்கும், கன்னி தெய்வம் துணை என்று எழுதி அனுப்பியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, உங்களுக்கும் நன்றி. அதற்கு அடுத்தபடியாக அகிலா பாலா அண்ணா, நான் மிகவும் வறுமையில் இருக்கிறேன். நான் எனது கணவர் வழியில் வந்தது, இரத்தம் சம்பந்தம் இல்லை. ஆனால் நான்கு தலைமுறைக்கு முன்னாடி வந்தவள். தயவு செய்து உங்கள் நம்பர் வேண்டும், தயவு செய்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க அண்ணா என்று கூறியிருக்கிறார்கள். ஒன்றுமில்லை, நீங்கள் என்னுடைய அனைத்து பதிவுகளையும் பாருங்கள். ஏன் இந்த இருநூத்தி ஐம்பத்தொன்பதாவது பதிவில் கூட என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கிறது. நீங்கள் எல்லாம் பதிவுகளை முழுவதுமாக பார்க்காமல் உடனடியாக என்னுடைய நம்பர் வேண்டும் என்று ஆசைப்படுவது மிகப்பெரிய அநியாயம். நியாயமானது என்னவென்றால், நான் போட்டிருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பத்தொம்போது பதிவுகளையும் பார்த்துவிட்டு நீங்கள் என்னிடத்தில் என்னுடைய ஃபோன் நம்பரை எடுத்து நீங்கள் பேசினால் அது சரி. எதையுமே பார்க்காமல் எதையுமே கேட்காமல் உடனே இவர்கிட்ட கன்னி தெய்வத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், சினிமா மாதிரி முன்னேறணும்னு நினச்சா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளவு எளிதாக என்னை பிடித்து விட முடியாது. மகிழ்ச்சி. மீண்டும் சிவன்ராஜ், அனைத்து கன்னிகளின் ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு கிடைக்கட்டும், கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி அன்பு தம்பி சிவன்ராஜ் அவர்களே.
திவாகர் என்பவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்கிறார், என்னவென்று பார்ப்போம். அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அனைத்து தெய்வங்களே துணை என்று அனுப்பியிருக்கிறார். மகிழ்ச்சி. கண்ணன் கண்ணா என்றவர் ஒரு பதிவு அனுப்பியிருக்கிறார். அந்த சகோதரிக்கு அண்ணனாக இருந்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் ஐயா, கன்னி தெய்வம் துணை ஐயா என்று சொல்லியிருக்கிறார். பார்த்தீர்களா, ஒரு கன்னி தெய்வம் சேனலில் ஒருத்தருக்கு ஒரு உதவி என்று போட்டுவிட்டால் என் மீது உள்ள பிள்ளைகள், என் மீது பற்று வைத்துள்ள பிள்ளைகள், கன்னி தெய்வத்தை நம்பி வணங்கக்கூடிய பிள்ளைகள் தோள் கொடுக்க தயாராக இருப்பார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. நிச்சயமாக ஒரு காலத்தில் நாம் கன்னி தெய்வங்களின் மூலமாக நல்லபடியாக வாழ்வது மட்டுமல்லாமல் நம் மூலமாக நிறைய நல்ல காரியங்களும் நடைபெறும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். நன்றி கண்ணன் அவர்களே. இப்போதைக்கு எந்த உதவியும் வேண்டாம். அந்த சகோதரிக்கு அந்த வீட்டில் அந்த கன்னி தெய்வம் போக வேண்டும் என்று மட்டும் வணங்கிக் கொள்ளுங்கள். சிவானி என்பவர் ஒரு பதிவு அனுப்பியிருக்கிறார், என்னவென்று பார்ப்போம். அனைத்து கன்னி தெய்வங்களும் அந்த குழந்தையையும் அவர்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். கன்னி உறவு குடும்ப உறவுகள் அனைவரும் வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன் நலமுடன் வளர்க கன்னி தெய்வங்களே துணை என்று அனுப்பியிருக்கும் சிவானி அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக கன்னி தெய்வம் வீட்டுக்குள் வர ஒரு டிப்ஸு சொல்லுங்கன்னு சொல்லி ஒருத்தர் அனுப்பியிருக்காங்க. அவ்வளவு எளிதாக கேள்விகள் கேட்டு விடுகிறார்கள். கன்னி தெய்வம் வீட்டுக்குள் வர ஒரு டிப்ஸு காமெடியாக தான் இருக்குது. முதல்ல நீங்கள் நம்முடைய பதிவுகள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது பதிவுகளையும் பார்த்துவிட்டு பின்பு என்னிடத்தில் கேள்வி கேளுங்கள். உங்கள் கேள்விக்கு அருமையாக பதில் தருவேன். ஏன்னா அந்த கேள்விக்கெல்லாம் உள்ள பதில் இருக்குது. மீண்டும் ஒருவர் இரநூத்தி ஐம்பத்தொம்போதாவது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். கன்னி தெய்வம் தாயே துணை, அந்த பொண்ணுக்கு எல்லாமே இனி நல்ல காலம்தான். அப்பா, எப்போ அந்த பொண்ணு கன்னி தெய்வம் சேனலை அறிமுகமாச்சோ அப்போவே அந்த பொண்ணு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்பா கன்னி தெய்வம் துணை அப்பா, பயப்படாமல் இருமா, நாங்கள் அத்தனை பேரும் உனக்காக வேண்டுகிறோம். அத்தனை பிரச்சனைகளையும் கன்னி தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று அருமையாக எழுதி அனுப்பிய அந்த உறவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கன்னி தெய்வம் துணை, அந்த சகோதரி வாழ்க்கை நல்லபடியாக அமைய அனைத்து கன்னி தெய்வங்களும் அருள் புரியட்டும் என்று சகுந்தலா என்பவர் அனுப்பியிருக்கிறார்கள். அடுத்தபடியாக லாவண்யா என்பவர் அனுப்பியிருக்கிறார், என்னவென்று பார்ப்போம். அண்ணா, இந்த ஆடியோவில் பேசிய அந்த பெண்ணுக்கு நாம் எல்லோரும் இருக்கோம். அண்ணா, உங்கள் வார்த்தை மிகவும் அருமையாக உள்ளது. அண்ணா, இந்த பதிவை கேட்கும்போது எனக்கு அழுகையே வந்துவிட்டது அண்ணா. நிச்சயமாக அந்த பெண் நன்றாக இருப்பாள் அண்ணா. அவளுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், கன்னி தெய்வங்கள் துணையாக இருக்க வேண்டும் அண்ணா என்று கூறியிருக்கிறார். நிச்சயமாக கன்னி தெய்வம் துணையாக இருக்கும் என்பதை நான் உறுதியாகச் சொல்கிறேன்.
அடுத்தபடியாக ஒரு ஆள் எழுதி அனுப்பியிருக்கிறாங்க, என்னவென்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. திருப்பூரிலிருந்து ஐயா வணக்கம். என் மனைவியின் கனவில் ஒரு குழந்தை கையை பிடிப்பது போல் கனவு கண்டார். மேலும் ஒரு குடிசை வீட்டிலிருந்து, உங்கள் எழுத்து அதிகமாக எனக்கு புரியவில்லை, இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் வாசிக்கிறேன். தார்ஸ் வீட்டிற்கு போவது போலவும் கனவு கண்டார். இது என்னவாக இருக்கும் ஐயா? ஐயா, இருநூத்தி ஐம்பத்தைந்தாவது பதிவில் ஒரு பதில் கேட்டேன். அதில் நீங்கள் ஒரு நாளுக்கு நான்கு மணி நேரம் மட்டுமே ஓய்வு எடுப்பதாகவும் கேட்டேன். மிக்க மகிழ்ச்சி ஐயா. கன்னி தெய்வத்திற்காக உங்கள் உழைப்பை பாராட்டுகிறோம். நன்றி ஐயா. திருப்பூர் என்று அனுப்பியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, திருப்பூரிலிருந்து நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். உங்கள் மனைவியின் கனவில் வந்தது கன்னி தெய்வம் போன்றுதான் தெரிகிறது. ஆகவே கன்னி தெய்வம் உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களை நினைத்து வழிபடுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தரும். அதற்கு முன்பாக ஒரு ஆடியோவை கேட்போம்.
அண்ணா வணக்கம் அண்ணா. நம் கன்னி கன்னி தெய்வம் துணை, அத்தைமார்கள் துணை. அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? அண்ணா இரநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பதிவிலிருந்து பதிவு எதுவுமே வரலண்ணா.
உங்களுடைய வாய்ஸ் வந்து வெளியே கேட்க மாட்டேங்குது. தயவு செய்து வாய்ஸ் ரெக்கார்டு போடுறவங்க நல்லா சவுண்டாக பேசி போடுங்க. ஆகவே அந்த வாய்ஸ் ரெக்கார்டிலிருந்து கடந்து செல்கிறேன். மீண்டும் முதலிலிருந்து வருவோம். அடுத்தபடியாக ஒரு கேள்வி. ஆடி மாதம் எப்போது கன்னி தெய்வத்தை வணங்க வேண்டும் ஐயா என்று கேட்டிருக்கிறார். ஆடி மாதம் முழுவதும் கன்னி தெய்வத்திற்கான நாள்தான். வருடம் முழுவதும் கன்னி தெய்வத்திற்கான நாள்தான். தினமும் கன்னி தெய்வத்தை வழிபட வேண்டும். ஆடி மாதம் வரை காத்திருக்க வேண்டாம். கன்னியை எடுக்கவில்லை என்றால் எடுத்து விடுங்கள். வாழ்வில் அனைத்தையும் பெற்று முன்னேறுங்கள். எடுக்காமல் வாடகை வீடு என்றால் நீங்கள் வீட்டில் நான்கு முக குத்து விளக்கு வாங்கி வைத்து வழிபடுங்கள். அதற்கு ஆடி மாதம் வரை காத்திருக்க வேண்டும் என்று இல்லை. நன்றி. மீண்டும் ஜீவா அவர்கள், கன்னி தெய்வத்தை பற்றி உங்கள் மூலம் நிறைய தெரிந்து கொண்டோம். உங்கள் முகம் பார்த்து ரொம்ப சந்தோஷம் என்று அனுப்பியிருக்கிறார். என்னுடைய சேவை வீடியோவை பார்த்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். மகிழ்ச்சி ஜீவா அவர்களே. அடுத்தபடியாக ஒரு கேள்வி. ஐயா, நூல் மூலம் கன்னியை எப்படி வீட்டுக்குள் எடுப்பது? தயவு செய்து பதில் போடுங்கள் என்று கூறியிருக்கிறார்.
நீங்கள் அனைத்து பதிவுகளையும் பார்த்து விட்டாலே உங்களுக்கு எல்லாத்துக்குமே பதில் கிடச்சிருக்கும். உள்ள அவ்வளோ கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். காலன் போக்கு என்றால் என்ன? காலன் போக்கு விட்டு நூல் மூலமாக தான் அந்த கன்னி தெய்வம் உள்ளே வரும். கன்னி தெய்வத்திற்கு நூல் தான் பாதை என்றெல்லாம் கூறியிருக்கிறேன். ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு நாலஞ்சு மெசேஜை பார்த்துட்டு, நாலஞ்சு வீடியோவை பார்த்துட்டு என்னுடைய பதிவுகளை கடந்து வந்து இங்கே கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து அனைத்து பதிவுகளையும் பாருங்கள். ஏனென்றால் அனைத்து பதிவும் உங்களுக்கானது தான், ஒரு கன்னி தெய்வத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கானது தான் என்பதுதான் உண்மை. மீண்டும் அடுத்த ஒரு பதிவுக்குள் வருவோம். அப்பா கன்னி தெய்வம் துணையப்பா, எனக்கு ஒரு கனவு வந்தது அப்பா. நான் என் வீட்டில் கன்னி மூலையில் ஒரு குத்து விளக்கு வைத்து வணங்குகிறேன். ஆனால் என் கனவுல அந்த விளக்கு பக்கத்தில் இன்னொரு விளக்கு இருக்கு. என்னை ஊற்றி திரு என்னை ஊற்றி திரிபோற்று இருக்கு, விளக்கு எரியலை. அப்படி கனவு கண்டேன். இதுக்கு அர்த்தம் சொல்லுங்க அப்பா. நான் முறைப்படி எடுக்கலை. கன்னி தெய்வம் துணை அப்பா. அம்மா, உங்கள் வீட்டில் இன்னொரு கன்னி தெய்வம் இருக்குன்னு அர்த்தமா? நீ ஒரு கன்னி தெய்வத்தை நினைத்து கொண்டிருக்கிறாய், ஆனால் உன் வீட்டில் இரண்டு கன்னி தெய்வம் இருப்பதாகவே தோன்றுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இப்படிப்பட்ட கனவுகள் வரும். ஆகவே உன் வீட்டில் ஒரு கன்னி தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறாய் என்றால் இன்னொரு தெய்வம் உனக்கு காட்சியளிக்கிறது. ஆகவே நீங்கள் உங்கள் குடும்பத்தில் விசாரித்துவிட்டு இன்னொரு கன்னி தெய்வம் இருப்பதாக இருந்தால் விளக்கேற்றி வழிபடுங்கள். மகிழ்ச்சி. அடுத்தபடியாக முனுசாமி, நாங்கள் கன்னி தெய்வத்திற்கு பாலும் பழம் வைத்து கும்பிடும்போது ஒரே ஒரு கட்டெரும்பு பாலும் பழத்தை ருசித்துவிட்டு கன்னி மூலையை நோக்கி தெம்பாகச் சென்றது. அது மகிழ்ச்சி தானே. நாம் வைத்திருப்பது தெய்வத்திற்கு. அதை ஒரு மூன்றறிவு உள்ளது நான்கறிவு உள்ளது வந்து சாப்பிடும் பொழுது அந்த தெய்வம் தான் கொடுக்கிறது. இல்லையெனில் அந்த தெய்வம் நினைத்தால் அந்த எறும்பை விரட்டுவது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. ஏன் நீங்களே பார்த்து கொண்டு இருக்க மாட்டீர்கள், வெட்டி அடித்து விரட்டி விடுவீர்கள். ஒரு சுண்டு ஒரு சுண்டு சுண்டுனா அது எங்கேயோ போய் விழுந்துடும். ஆனால் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த தெய்வம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஒரு ஜீவராசிக்கு அந்த கன்னி தன்னுடைய பிரசாதத்தை வழங்கியிருக்கிறார்கள் என்றால் அந்த ஜீவராசி எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். மகிழ்ச்சி உறவே, அதை தவறாக நினைக்க வேண்டாம், விட்டுவிடுங்கள். ஐம்பத்தி ரெண்டாவது பதிவை பார்த்துவிட்டு மகிழ்ச்சி, இவரை மனதார வாழ்த்த வேண்டும். எல்லாரும் இரநூத்தி ஐம்பத்தொம்பதாவது பதிவை பார்த்துட்டு மெசேஜ் அனுப்பும்போது இவர் மட்டும் ஐம்பத்தி ரெண்டாவது பதிவில் மெசேஜ் அனுப்புகிறார். அப்போ இவர் முறைப்படி முதலிலிருந்தே பார்க்கிறார் என்று அர்த்தம்.
ஐயா, என் கணவர் பெயர் சுபாஷ். என் கணவர் வளர்ப்பு மகன். அவரது சொந்த ஃபேமிலிக்கும் எங்களுக்கும் ஆகாது, பேச்சுவார்த்தை இல்லை. ஆனால் ஜாதகத்தில் கன்னிக்கு கொடுங்கள் என்கிறார்கள். நானும் விளக்கு வைத்து பால் பூ வைத்தேன். அன்றிலிருந்தே என் வீட்டில் இன்னும் பிரச்சனை மாறவில்லை. என் மீது கண் கன்னி வந்து பேசியது. அது என் கணவனை கொண்டு போக வந்தேன் என்று சொல்லியது. ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் மீது வந்தது கன்னி அல்ல, கன்னியின் பெயரை சொல்லி வந்த பிசாசு, பேய், துஷ்ட ஆவி. அதனால்தான் உன் கணவனை கொண்டு செல்ல வந்தேன் என்று அது கூறியிருக்கிறது. தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். கன்னி தெய்வம் என்பது நம்மை வாழ வைப்பதற்காக கடவுளிடமிருந்து வரத்தை பெற்று நம்மிடம் வந்து தெய்வமாக அமர்ந்திருக்கிறார் நம் வீட்டில். அப்பேற்பட்ட தெய்வம் சாகப்போகிறவனை கூட காப்பாற்றியதுதான் சரித்திரமே தவிர நன்றாக இருக்கக்கூடியவனை கொண்டு போவேன் என்று சொல்லவே சொல்லாது. அது மட்டுமல்ல, நீங்கள் நம் பதிவுகள் அனைத்தையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கன்னி தெய்வம் தன் வீட்டு மருமகள் மீது வருவதில்லை. இது தெரியாமல் நீங்கள் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். நூறு சதவிகிதம் உங்கள் மீது வந்தது துஷ்டாவியே, துஷ்டாவியே, துஷ்டாவியே. இதை உணர்ந்து மிக விரைவில் கன்னி தெய்வத்தை வழிபட்டு உங்களை காத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக சரவணன் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை அண்ணா, எனக்கு ஒரு டவுட் அண்ணா. எங்கள் வீட்டில் கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் இருக்கு அண்ணா. அதில் ஒரு கபோர்டு, அதில் விளக்கு வச்சு வழிபாடு பண்ணலாமா அண்ணா? எனக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுங்க. நான் ரூபினிசா லைசால் வளர் அத்தைகளின் பதிக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கி வாங்கினான் அண்ணா. எழுத்துக்கள் அவ்வளோ தப்பு. ரூபினிசாங்கிற பேர் தப்பு, லைசால்ங்கிற பேர் தப்பு, பதிக்குன்னு போடுறதுக்கு பதிலாக பதவிக்குன்னு போட்டிருக்கிய, பிறகு வளர்த்தன்னு போட்டிருக்கிய, எல்லாமே தப்பு. இருந்தாலும் மனதார நீங்கள் எழுதி அனுப்பதை புரிந்து கொண்டு நீங்கள் அத்தைகளை வணங்க வர வேண்டும், ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று நினைத்திருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். வாருங்கள், உங்களை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறார்கள் அத்தைகள். மகிழ்ச்சி. அந்த பெட்ரூமில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் அந்த ரூமில் குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த கன்னி தெய்வத்தை ஒரு அறை மாதிரி வைத்து மறைத்து விடுங்கள். தீபம் ஏற்றும் பொழுது திறந்து வைத்து விட்டு பின்பு அதை அடைத்து விட்டால் அந்த தெய்வம் அந்த இடத்திற்குள் சென்று இருந்து விடுவார்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்ததொரு கேள்வி. உங்களுடைய ஃபோன் நம்பர் என்னிடம் இருக்கிறது அண்ணா. நான் வாட்ஸ்அப் மூலம் கேள்விகள் கேட்டிருக்கிறேன் அண்ணா. நன்றி அண்ணா என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே சூர்யா அவர்களே, நன்றி. அடுத்ததாக ஒரு கேள்வி.
வெள்ளை ராணி ஐயா ஆன்சர் பண்ணுங்க, நானும் சாமி கும்பிடலாமா? கன்னி தெய்வத்தை அவங்கள பதியோட கும் கும்பிடுறேன் ஐயா, அவங்க ஃபோட்டோ பார்த்து பேசுகிறேன் ஐயா என்று சொல்லியிருக்கிறார். இது நேற்று நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ள பதில். இன்னைக்கு காலையில் என்னென்னா, அந்த வயசுக்கு வந்த இருபது வயசு ஒரு பெண்ணை வணங்குறேன்னு சொன்னால் அவங்க தானா நீங்கள்? அவங்களா இருந்தால் அவங்கள வணங்காதுங்க, வணங்காதுங்க, வணங்காதுங்க. வருடத்திற்கு ஒரு முறை அவர்கள் இறந்த தேதியில் அவர்களை நினைத்து வணங்குங்கள், அது சரி. அடுத்தபடியாக தம்பி மகாசக்தி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அண்ணா, கன்னி தெய்வம் சொந்த வீடுகளில் முறைப்படி எடுக்காத பட்சத்தில் கன்னி தெய்வம் ஒருவர் மீது வந்து பேச முடியுமா? அண்ணா, அதேபோல் வாடகை வீடுகளில் வசிப்பவர்கள் கன்னி தெய்வம் வழிபடும் போது ஒருவர் மீது வந்து பேச முடியுமா? அண்ணா, முறைப்படி மற்றும் வாடகை வீடுகளில் எடுக்காத வீடுகளில் நான் கன்னி தெய்வம் பேசுகிறேன் என்று சொல்லி பேசுகிறாங்களே அண்ணா, அவர்களெல்லாம் யார் என்று கேட்டிருக்கிறார். இதைத்தான் தெளிவாக சொல்கிறேன். முறைப்படி எடுக்காத கன்னி ஒருவர் மீது அவ்வளவு எளிதாக வர இயலாது. வாடகை வீட்டில் இருப்பவர்கள் முறைப்படி எடுத்திருக்க மாட்டார்கள், அவர்கள் மீதும் கன்னி அவ்வளவு எளிதாக வர இயலாது. சொந்த வீட்டில் எடுக்காதவர்கள் மீதும் கன்னி தெய்வம் அவ்வளவு எளிதாக வர இயலாது. ஆனால் கன்னி தெய்வத்தின் பெயரை சொல்லி தவறான சக்திகள், தீய சக்திகள் அனைத்தும் வந்து அந்த உடம்பில் ஏறிக்கொண்டு நான் தான் கன்னி வந்திருக்கிறேன் என்று பொய்யெல்லாம் கூறி இந்த பிள்ளைகளை இந்த பிள்ளைகளிடத்திலிருந்து அனைத்தையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு கடைசியாக அவர்களை அழித்தும் விடுகிறார்கள். இதுதான் உண்மை. மகிழ்ச்சி உறவுகளை மீண்டும் உங்களை எல்லாம் சந்திக்க அடுத்த பதிவில் வருகிறேன். கன்னி தெய்வம் துணை.